சோழ நாட்டில் மருதநிலச் செழிப்பைக் கொண்ட வரிஞ்சையூர் என்ற ஊரில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர் நம் சத்தி நாயனார். சிவபெருமானின் திருவடிகளுக்குத் தொண்டு செய்வதையே தனது வாழ்க்கையின் நோக்கமாகக் கொண்டிருந்தார். சத்தி நாயனார் கொண்டிருந்த பக்தியில் ஒரு தனிச்சிறப்பு இருந்தது. அவர் சிவனுக்கு ஆட்பட்ட அடியார்களை தன்னைப் போலவே பெரிதும் மதித்து வந்தார். அவருடைய மிகப்பெரிய உறுதியான கொள்கை என்னவென்றால், சிவனடியார்களை யார் இகழ்ந்து பேசினாலும் அதை சற்றும் பொறுக்க மாட்டார். யாராவது ஒருவர் சத்தி நாயனாருக்கு முன்னாலோ அல்லது பிற இடங்களிலோ சிவனடியார்களை இழிவாகப் பேசினால் சத்தி நாயனார் சினம் கொள்வார். உடனே அவர் அந்த இகழ்ந்து பேசியவரின் நாவை ஒரு குறடால் பிடித்து இழுத்து தனது கத்தியால் அறுத்து விடுவார். இந்த அரிய வீரமான தொண்டை அவர் சிவனடியார்களின் பெருமையை காப்பதற்காகச் செய்தார். இவ்வாறு துணிச்சலுடனும் அன்பின் ஆழத்தாலும் தொண்டாற்றியதால் அவர் சத்தி நாயனார் என்ற திருநாமம் பெற்றார். பல காலம் சிவனடியார்களை இகழ்வோரின் நாவை அறிந்து அவர்களுக்கு பாடம் புகட்டும் இந்த கடும் திருப்பணியை பெரும் மன உறுதியுடன் செய்து வந்தார். இறுதியில் அவருடைய அன்பின் வலிமையாலும் வீரத்தாலும் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு திருவருள் பாலித்து தனது திருவடி நிழலை அடையச் செய்தார்.